ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருதர் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம பங்குனி மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த பங்குனி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தொம்போதுக்கு இந்த பங்குனி மாதம் பிறக்குது இது பிறக்கக்கூடிய நட்சத்திரம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணணும்னா ஏழை எளியவர்களுக்கு ஆசனம் நாற்காலி ருத்ராட்ச மாலை துளசி மாலை இந்த மாதிரி விஷயங்களை தானமாக கொடுக்கலாம் அவங்களுக்கு எது பயன்படுமோ அது மாதிரி தானமாக கொடுக்கறதுனால உங்களுக்கு செல்வாக்கு பேர் புகழ் அந்தஸ்து சொந்த வீடு இதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும் வறுமை நீங்கி செல்வ வளம் இருக்கும் அதே மாதிரி விபத்து கண்டம் அகால மரணங்கள் இருந்து தப்பிக்க முடியும் கட்டாயம் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது அது இல்லாமல் உங்களுடைய நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது சடசீதி புண்ணிய காலம் வருது சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய Yeah. சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க நிறைய அண்டா குண்டாலெல்லாம் நீங்கள் போய் உங்களுக்கு வசதி இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள் ஆனால் வந்து சிரமப்படாமல் எதையுமே செய்யுங்க ஒருத்தருக்கு பசியாட்டினாலும் அது தானம் தான் ஆனால் தானம் அப்படின்னா நமக்கு எந்த விதத்துலேயும் தொடர்பு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் ஸோ இதை பண்ணுங்கள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது ஜாக்பாட் அடிக்கப்போதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அஷ்டமத்து சனி வரக்கூடிய காலகட்டங்கள் எதையுமே நிறுத்தி நிதானமா பொறுமையா செய்யுங்க எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானங்கிறது அவ்வளவு சிறப்பான ஸ்தானம் கிடையாது அந்த இடத்துக்கு தான் உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் போகிறாரு அது மட்டும் இல்லாமல் சூரியன் கூட யார் சேர்கிறாரு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகை பெற்ற கிரகம் ஸோ அஷ்டமத்து சனியும் ஆரம்பிக்குது ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்குது சுக்கரன் உச்சம் பெற்று இருக்கிறாரு அதுக்கு மேலே ரெண்டு பதினொன்று கூடையவர் அஷ்டமத்தில் இத்தனை கிரகங்கள் ஆறு கிரகங்கள் இருக்குது இந்த கிரகங்கள்லாம் இருக்குது உங்களுக்கு நன்மையானால் தா நான் அதை வந்து நன்மைன்னு சொல்ல மாட்டேன் தீமைன்னு சொல்ல மாட்டேன் பட் ஆனால் வந்து பிரத்திங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த ஒரு மாத காலத்தில் ஒரு முறையாவது பிரத்திங்கரா தேவியை பிடிச்சிக்கோங்க உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் பிரத்திங்கரா கோவில் இருந்தாலும் பிரத்திங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க கோவிலுக்கு நீங்கள் போக முடியல உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பிரத்திங்கரா கோவில் எங்கேயுமே இல்லைன்னா அம்பால் மனசால் நினைங்க ஃபோட்டோ வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள் பிரத்திங்கரா தேவியோடைய மந்திரங்களை சொல்லுங்கள் அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு தீபம் போடுங்க இதை பண்ணுங்க ரொம்ப ரொம்ப நல்லது உங்களையை வந்து இந்த மாதம் முழுவதுமே பாதுகாக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குதுன்னா அங்கே தேவி கிட்ட இருக்குது அதனால பிரத்திங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க ரொம்ப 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 நல்லது அதே மாதிரி சரபேஸ்வர் பண்ணுங்க சரபேஸ்வர் கோவிலுக்கு போக முடிஞ்சாலும் போயிட்டு வாங்க ரொம்ப நல்லது அஷ்டம சனி காலங்களில் வந்து எல்லாருமே திருநள்ளாருக்கு போகிறது சனிக்கு போய் பிரீத்தி செய்கிறத விட அவங்களுக்கு அதிபதி அவங்களுக்கு யார் சொன்னால் கேட்பாங்களோ அந்த தெய்வங்களை பிடிச்சா ரொம்ப ரொம்ப நல்லது சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப நல்லது பொதுவாகவே உங்களுக்கு வந்து அந்த அஷ்டம காலகட்டங்களில் வந்து எல்லாமே தாமதமாகும் ஆனால் பொறுமையை மட்டும் கையாளணும் பொதுவாகவே வந்து தொழில் ஸ்தான ரீதியாக உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கார் பரிவர்த்தனை யோகம் பெற்று என்ன செய்கிறாரு குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று பத்தாம் இடத்துல சுக்கரன் ஆட்சி பெறாரு தொழில் ரீதியாக நிறையா நன்மைகள் இருக்குது தொழிலில் நிறைய மாற்றங்கள் இருக்குது புது புது இடங்களுக்கு போகிறது தொழில் செய்யக்கூடிய தொழிலை சேஞ்ச் பண்ணுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு தொழில் ரீதியாக வருமானம் இருக்குது தொழில் ரீதியாக வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து என்ன திசாபுத்தி போகுது தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தொடங்கிறது நல்லது உத்தியோக ரீதியாக பார்ட்னர்ஸ்க்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து இந்த மாதம் வந்து வலுக்கட்டாயமாக வந்து எனக்கு சொத்த பிரிசு கொடுன்னு கேட்குற மாதிரி என்னோடய பார்ட்னர்ஷிப்பை கொடுன்னு கேட்பாங்க பொதுவாகவே சிம்ம ராசிக்கு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது ஒத்து வராது பொதுவாகவே இந்த மாதத்தில் முதலீடுக்காக நீங்கள் சேர்த்துருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் அதை எனக்கு பணம் கொடு இல்லைன்னா தொழிலை கொடுன்னு கேட்பாங்க அதெல்லாமே திறமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் நிறுத்தி நிதானமாக யோசிச்சு எடுங்க ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் என்னென்னா ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் திக் பண்ணுங்கள் இந்த விஷயத்தை நம்ம செய்கிறதுனால நமக்கு என்ன ப்ளஸ் இருக்குது என்ன மைனஸ் இருக்குது நெகட்டிவ் என்ன ம பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் யோசிங்க உங்களுடைய வெல்விஷர் கிட்ட ஒரு நல்ல ஒப்பீனியன் கேளுங்க அந்த உங்களுக்குன்னு வந்து உங்களுடைய வளர்ச்சியில் சந்தோஷப்படக்கூடிய நபர்கள் ஒருத்தர் ரெண்டு பேராவது இருப்பாங்க அவங்கக்கிட்ட நீங்கள் போய் இது செய்யலாமா செய்ய வேண்டாமான்னு ஒரு நல்ல ஒப்பீனியன் கேளுங்க சிம்மராசிக்கு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா ஒப்பீனியன் யார்கிட்டையுமே கேட்க மாட்டீங்க தான் செய்கிறது கரெக்ட் அப்படிங்கிற நோ எண்ணங்களுக்கு நீங்களே வந்துடுவீங்க இந்த காலகட்டங்களில் அந்த எண்ணங்களை தள்ளி வச்சுருங்க உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்குது திறமை இருக்குது நிர்வாக திறமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இதிலலாம் எனக்கு எந்த கருத்தும் இல்லை கிரக சூழ்நிலைகளும் கால நேரங்களும் சரியில்லாத காலகட்டங்களில் நமக்கு முன்னோர்கள் நமக்கு வ நல்லது சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை கேட்டு யோசித்து நடந்துக்கிறதுல எந்த வித தவறுமே இல்லை இந்த காலகட்டங்களில் பொறுமை ரொம்ப முக்கியம் அனுசரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆணும் சரி பெண்ணும் சரி அனுசரித்து போகலை அப்படின்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ஈஸியாக போயிடும் இந்த காலகட்டங்களில் அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க லஞ்ச லவணியங்களை தவிர்த்துருங்க இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுடைய திறமையை கண்டு பொறாமப்படுறவங்க அவங்க என்ன செய்வாங்க இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ராசி பலன் பார்க்குறீங்களோ இல்லையோ உங்களுடைய எதிரி உங்கள் ராசி பலனை பார்த்துட்டு சிம்ம ராசிக்கு இப்போ சரியில்லை இந்த டைம் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னா அவங்க யோசிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சரி இவங்களுக்கு டைம் சரியில்லை நம்ம கொஞ்சம் விளையாடலான்னு வந்துடுவாங்க அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க மற்றவங்கள பற்றி பேசாதீங்க ஒருத்தங்களை பற்றி இன்னொருத்தவங்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணாதீங்க பொதுவாக எவிடன்ஸை நீங்களாக க்ரியேட் பண்ணாதீங்க ஒரு தப்பு செய்யாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் ஆனால் நம்ம ஒரு வேலையில் இருக்கோம் அப்படின்னா பல விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் வந்து எழுத்து செக் பண்ண செக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விதத்திலும் மே கணக்கில் வந்து கரெக்டாக இருக்க முடியாது ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் தொழில் உத்தியோகம் அப்படின்னா ஒரு சில விஷயங்களில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கத்தான் செய்யும் ஆனால் உங்கள் மேலே எந்த மிஸ்டேக்கும் வராமல் பார்த்துக்கோங்க அரசாங்கத்துறையில் இருக்கிற அதை நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உயர் அதிகாரி சொல்கிறாரு அதுக்கு நான் ஒபே பண்ணி ஆகணும் இல்லைன்னா என்னை பழி வாங்குவாங்க அப்படின்னா பழி வாங்கினா வாங்கிட்டு போகிறாங்க ஆனால் அரசாங்க அதிகா உயர் அதிகாரிகள் செய்யக்கூடிய விஷயத்த சொல்லக்கூடிய வாய்வழி சொல்லக்கூடிய விஷயத்த அப்படியே செய்யாதீங்க சொல்லிவிட்டு அவங்க போயிடுவாங்க தண்டனை அனுபவிக்கிறது நீங்களாக இருப்பீங்க மன உளைச்சல் எல்லாமே உங்களுக்கு வந்துடும் அதனால் ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதையுமே செய்யாதீங்க உங்களுக்கு ஸ்ட்ராங்கான கிரகமே ரெண்டு பதினொன்று குடையவர் புதனுங்க அவர் போய் இந்த மாதத்து அஷ்டமத்தில் நீச்சமாக இருக்கார் ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதுவுமே செய்யாதீங்க நீங்கள் மாட்டிக்கிங்க நாளைக்கு கோர்ட்டு கேஸுன்னு ரெண்டரை வருஷம் அலைய விட்டுருவோம் உங்களையா அதனால் தயவு செய்து ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் செய்யாதீங்க உயர் அதிகாரிகள் சொன்னால் லீவ் போட்டு போயிடுங்க இல்லைன்னா அந்த இடத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணி போங்க எப்படியோ ஒன்று யோசிச்சு எஸ்கேப் ஆயிடுங்க அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது இந்த காலகட்டங்களில் வந்து நல்ல நில முகம் பார்த்து சூரிய ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் அல்லது ஒரு சனிக்கிழமை காலைல ஆறு டு ஏழு சனி ஹோரையில் நல்ல நில ஒரு இரும்பு சட்டி வச்சு நல்ல நிலை முகம் பார்த்துட்டு அதை மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க அப்படி இல்லை அந்த தானமாக யாரும் வாங்கலை அப்படின்னா அதை வந்து ஒரு கோவிலில் போய் தீபம் போட்டு பின்னடை திரும்பி பக்கம் வந்துடுங்க அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க முகம் நல்ல நில முகம் பார்த்து தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு அஷ்டமத்து சனியுடைய பாதிப்புகள்லேருந்து நமக்கு குறையும் அதே மாதிரி அஷ்டமத்து சனி பற்றியும் இந்த ஏழரை சனி பற்றியும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் அது பாருங்கள் அதில் அந்த பரிகாரத்தை செய்யும்போது அந்த வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு இன்னும் வந்து தீமைகள் குறைந்து நன்மைகளை அதிகப்படுத்தும் பெண்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானம் வலுவாக இருக்கனால கணவருடைய தேக ஆரோக்கியம் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானம்ங்கிறது மாங்கல்யத்தை குறிக்கக்கூடியது அப்போ கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து நிதானமாக நடந்துக்கணும் ரெண்டாம் இடத்துல கேது இன்னும் உங்களுக்கு பயிற்சி ஆகலை ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார் அதனால் வந்து என்ன குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அடிக்கடி வரத்தான் செய்யும் ஆனால் எல்லா கிரக கிரகநிலைகளும் மாறும்போது நம்மளுடைய கஷ்ட நிலைகளும் கண்டிப்பாக மாறும் நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் கண்டிப்பாக வந்துடும் பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க எல்லா விஷயத்திலையுமே பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பீங்க அந்த விஷயங்களை இப்போ எதிர்பார்க்காதீங்க அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து கால தாமதமாகி நடக்குமே தவிர அந்த விஷயம் நடக்காமல் போகாது அதனால் கவலைப்படாதீங்க வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க முக்கியமாக பெண்கள் வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போகணும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரு கூடயாவது வந்து பேசுகிறீங்க அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட இந்த சோஷியல் மீடியாவில் பேசுகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ பெண்கள் வந்து ரொம்ப இப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அஷ்டமத்து சனி அப்படின்ட்டு நம்ம தொழில் பண்ணாமல் இருக்க முடியாது வேலைக்கு போகாமல் இருக்க முடியாது ஆனால் நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல வேலை பண்ணுற இடத்துல உங்களோட பாதுகாப்பை ஃபஸ்ட்டு உறுதி பண்ணிக்கணும் அறிமுகம் இல்லாத நபர்களாக இருந்தாலும் சரி எவ்வளோ பழக்க வழக்கமான ஆட்களாக இருந்தாலும் சரிங்க அவங்க உங்ககிட்ட எப்படி மூவ் பண்ணுறாங்கங்கிறத பாருங்கள் கொஞ்சம் லைட்டாக எதாவது உங்கள் மனசில் பட்டுச்சு அப்படின்னா உடனே நீங்கள் உங்களுடைய குடும்ப நபுள்கிட்ட அதை வந்து டிஸ்கஸ் பண்ணணும் ஐயோ நம்ம இந்த இந்த விஷயங்களை வந்து நம்ம ம மறைச்சி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அது பெரு தீராத அவமானம் உங்கள் மேலே பேர் நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க ஆனால் உங்கள் மேலே பேர் அவச்சொல் அது காலம் ஃபுல்லும் இருந்துடும் அதனால் ஒவ்வொரு நீங்கள் வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் செய்யாத தப்புக்கு பனிஷ்மெண்ட்டு இதெல்லாம் வரது கூடான அமைப்பு இருக்குது அதனால வந்து சரபே சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு இந்த என்னுடைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் அஷ்டமர் சேனில் என்ன பரிகாரம் பண்ணணும்னு அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் வந்து இது நெகட்டிவாக உங்களுக்கு பப்ளிசிட்டி வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி அது கால முச்சோடும் இருக்கும் ஆனால் ஃபேமஸ் அப்படிங்கிறது ஃபேமஸ் தான் ஒரே நைட்டில் அதாவது ஓவர் நைட்டில் ஒபாமான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நெகட்டிவ் ஆகி நீங்கள் பெரிய லெவலில் பேசப்படுவீங்க அதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும் ஆனால் உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு குழுட்டு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது நீங்கள் வந்து உயிர் சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களான சக்ஸஸ் கிடைக்கும் திடீர்னு ஒரு அதாவது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு இருக்குது அதே மாதிரி உங்களுக்கு ஆறு குடையவர் சனி அஷ்டமத்துக்கு போகிறது வந்து ஒரு சின்ன யோகமும் இருக்குது ரெண்டாம் இடத்துக்கு பார்க்கறனால காசு பணம் அப்படிங்கிறது வரும் ஒரு திடீர்னு லாட்ரி புதையல் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கிற அமைப்பு காசு பணங்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் மட்டும் கொஞ்சம் கமிட்மெண்ட் அப்படிங்கிறது யாருக்கும் கொடுக்காதீங்க கமிட்மெண்ட்டுன்னு நீ இருந்துச்சு அப்படின்னா பெரிய லெவலில் அது ப்ராப்ளமாக போயிடும் தேவையில்லாத கெட்ட பேர் அவமானங்களை தேடி கொடுக்கும் அதனால் கமிட்மெண்ட் அப்படிங்கிற விஷயங்கள யாருக்குமே இது பண்ணாதீங்க காதல் ரீதியாக இருக்கிறதெல்லாம் வந்து அவமானங்களை தேடி கொடுத்துரும் காதல் ரீதியாக மன உளைச்சலை கொடுக்கும் ஒரு சிலருக்கு லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது திருமணத்தில் தடை தாமதங்கள் ஆகும் ஆனால் உங்களுக்கு குரு நல்ல பொசிஷனில் இருக்கார் அதனால் திருமணத்தில் திடீர்னு வந்து திருமணம் ஆகிறது இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகிறதுலாம் இந்த மாதிரி தான் இருக்கும் பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க அதாவது இந்த காலகட்டங்களில் வந்து ஒரு மனப்பதட்டம் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக வந்துடும் ஸோ ஆகாமல் மெடிடேஷன் பண்ணுங்கள் ஹயகிரீவர் வழிபாடு தக்ஷணாமூர்த்தி வழிபாடெல்லாம் பண்ணுங்கள் இந்த சூரியனாலே தேனை குறைக்கக்கூடியது அதனால் வந்து சரஸ்வதிக்கு தேன் அபிஷேகம் பண்ணுறாங்களா அந்த தேன் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ப படிக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லது இருந்தாலுமே வந்து அத்திப்பழத்தில் தேன் இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் அத்திப்பழத்தில் தேனை வந்து ஊற வச்சு நீங்கள் அதை சாப்பிடுங்க ரொம்ப நல்லது உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன் அந்த சூரியன் வந்து தேனை குறைக்கக்கூடிய கிரகம் தேன்னா சூரியன் ஸோ இந்த தேனை சாப்பிட்றது வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான் அதனால் நிறைய சாப்பிடாதீங்க கொஞ்சமாக சாப்பிடுங்க அப்போ இன்னும் படிப்பில் உங்களுக்கு நல்ல தேர்ச்சி இதெல்லாமே கிடைக்கும் படிப்பில் ஆர்வமோடு படிப்பீங்க இப்போது வந்து என்னென்னா படிக்கும்போது கொஞ்சம் பயங்கள் நம்ம அந்த அளவுக்கு மார்க் எடுக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய அந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்துடும் ஆனால் அதெல்லாம் கவலைப்படாதீங்க படிப்பில் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது நிறைய அமைப்பு இருக்குது உங்களுடைய தேக ஆரோக்கியத்துலேயும் இங்கே கொஞ்சம் கவனத்தை செலுத்திக்கோங்க எந்தவித மனப்பதட்டமும் இல்லாமல் தான் இருக்கணும் அதிக நேரம் வந்து அந்த மன டென்ஷன் இது மாதிரிலாம் வந்து சின்னால் மெடிடேஷன் பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது அதே மாதிரி இப்போ உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஆனால் என்னென்ன இந்த அஷ்டமத்து சனி அஷ்டமத்து இதில் வந்து ஆறு கிரகங்கள் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா அது எல்லாமே ரெண்டாம் இடத்தை பார்க்குது பணம் திடீர்னு எங்கேயோ இருந்து ஒரு பக்கம் வந்துறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்காரு அந்த செவ்வாயில் லாபத்தை கொடுப்பார் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் தான் அதனால் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இது மாதிரிலாம் இருக்குது அதே மாதிரி பேசக்கூடியது வார்த்தைகளை கவனமாக இருக்கணும் அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட நீங்கள் எந்தவித பேச்சுமே கம்யூனிகேஷனையுமே இல்லாமல் இருக்கிறதுனால முக்கிய முக்கியமாக சோஷியல் மீடியாவில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சோஷியல் மீடியாவில் வந்து கவனமாக இருங்க காசு பண விஷயங்கள கவனமாக இருங்க யாரோ ஒருத்தங்க கேட்குறாங்க நமக்கு தெரிஞ்சவங்கன்னு நினச்சிட்டு பணத்தெல்லாம் ஏமாந்துடாதீங்க இந்த காலகட்டத்தில் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ரொம்ப கவனமாக இருங்க எல்லா விஷயத்தையும் பொறுமையாக செய்யுங்க டக்கு டக்கு டக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு டக்கு டக்குன்னு செஞ்சிடாதீங்க அஷ்டமத்து சனி காலங்களில் வந்து நம்மளை ஏமாத்துறதுக்கு சில விஷயங்கள்லாம் காத்துட்ருக்கோம் அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடிய காலபை வழிபாடு பண்ணுங்கள் அது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுத்துரும் அரசாங்க துறையில் இருக்கிறவங்க அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு இந்த காலம் வந்து அவ்வளோ நன்மை நம்ம சொல்ல முடியாது நீங்கள் வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பேரில் வந்து கலங்கங்கள் ஊழல் வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடும் கட்சி தலைமையிடம் உங்களை கண்டிக்கும் கெட்ட பேர் வந்து ஏற்படுத்தும் உங்களோட பதவி பிடிங்கிட்டு இன்னொருத்தங்க வரத்துக்கு தயாராக இருப்பாங்க இது எல்லாத்தையும் நீங்கள் கூலாக ஹேண்டில் பண்ணணும் நிறுத்தி நிதானமாக யோசித்து முடிவெடுங்க ஒவ்வொரு விஷயமும் அதாவது கிரகங்கள் கால சூழ்நிலைகள் கெட்டு இருக்கும்போது தெய்வம்தான் துணை திட் திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணைன்னு தெய்வத்தை நம்புங்க எல்லா விஷயங்கள்லேருந்து உங்களை காப்பாற்றி விட்டுரும் பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு இது வளர்ச்சியான காலகட்டமாக இல்லை மக்களுடைய பேரு புகழ்லாம் மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் கிடைக்காது ஆனாலுமே வந்து சிம்ம ராசி அப்படின்னாலே அது ஒரு நல்ல அமைப்பு தான் அரசியல் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த காலகட்டங்களில் தெய்வங்களை கும்பிட்டு கும்பிட்டுக்கங்க தெய்வத்தோட ஆசீர்வாதம் இருந்தால் எல்லா விஷயமுமே சாத்தியம் சாத்தியமாகும் பொதுவாகவே சிம்ம ராசிக்கு வந்து நிறுத்தி நிதானமாக பொறுமையாக எல்லா விஷயத்தையுமே ஹேண்டில் பண்ணணும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒருவரை ஒருவர் அனுசரித்தால் மட்டும்தான் வாழ்க்கை இந்த சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் காமிக்குது இந்த மாதத்தில் அதனால் ரொம்ப யோசித்து வந்து சர்ஜரிக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டாக்டர்கிட்ட மட்டும் இல்லை ஒரு ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க ஆனால் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் வந்து உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்துகிறது ரொம்ப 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 நல்லது தாயாருடைய தேக ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்துங்க சூரியனும் சனியும் சேர்ந்துருக்கிறது வந்து தந்தைக்கு சம்டைம் வந்து சிறு கண்டங்களை கொடுத்துரும் அதனால் இருந்துக்கோங்க உங்களுடைய தேக ஆரோக்கியத்துலேயும் கவனத்தை கவனத்தை செலுத்துங்க உங்களுக்கு பொதுவாகவே சிம்மராசிக்கு வந்து பொறுமையாக இருக்கணும் நிதானமாக இருக்கணும் ஏதாவது முடிவுகள் எடுக்கிறதுல உங்களுக்கு தடுமாற்றங்கள் இருந்து அப்படி சொன்னால் உங்களுடைய நலம் விரும்பிகிட்ட கேட்டு எடுங்க அதுதான் நல்லது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய லைக் ஷேர் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்